அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, உருளைக்கிழங்கு வச்சு லாலிபப் செய்ய போகிறோம். எப்படி செய்யறேன்னு வாங்க பார்க்கலாம். உருளைக்கிழங்கு அலசிட்டு வேக வச்சுக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு உரிச்சிக்கலாம். உரிச்சு வச்ச உருளைக்கிழங்கை பிசைஞ்சிக்கலாம். நல்லா உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சாச்சு. அதோட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் சோள மாவு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அது கூட மல்லி இலை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா பிணைஞ்சி உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சோள மாவு போட்டுக்கலாம். வச்சு வச்சுருக்கிற உருண்டையில் குச்சை சொருவிக்கலாம். முட்டையில் முக்கிட்டு அரைச்சி வச்சுக்கிற வரிக்கு மாவில் போட்டு பிரட்டிக்கலாம். சட்டி காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு அதை கூட லாலிபப்பை போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி லாலிபப்பு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சுதா சமையலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி.